Anthanar Ozhukkam. அந்தணராவோர் அறுதொழில் பூண்டு உளோர் செந்தழல் ஓம்பி முப்போதும் நியமம் செய் நம்தவ நல் கருமத்து நின்றாங்கே இட்டு சந்தியும் ஓதிச் சடங்கு அறுப்போர்களே. காயத்திரியே கருது சாவித்திரி ஆய்தற்கு உவப்பர் மந்திரமாங்கு உன்னி நேயத்தேர் ஏறி நினைவுற்று நேயத்தாய் மாயத்துள் தோயா மறையோர்கள் தாமே. பெருநெறியான பிரணவம் ஓர்த்து குருநெறியால் உரை கூடி நால் வேதத்து இருநெறியான கிரியை இருந்து சொரூபம் அது ஆனோர் துகளில் பார்ப்பாரே. சத்தியமும் தவம் தான் அவன் ஆதலும் ஏத்தகும் இந்தியம் ஈட்டியே வாட்டலும் உத்த உயிர்கள் உண்டாய் உணர்வுற்று பித்தம் அறுத்தலும் ஆகும் பிரமமே. வேத அந்தம் கேட்க விரும்பிய வேதியர் வேத அந்தம் கேட்டும் தம் வேட்கை ஒழிந்திலர். வேத அந்தமாவது வேட்கை ஒழிந்திடம். வேத அந்தம் கேட்டவர் வேட்கை விட்டாரே. நூலும் சிகையும் நுவலில் பிரமமு நூலது கார்பாச நுண் சிகை கேசமாம். நூலது வேதாந்தம் நுண் சிகை ஞானமாம். நூலுடைய அந்தணர் காணும் நுவலிலே. சத்தியமும் இன்றி தனி ஞானம் தான் இன்றி உத்த விடயம் விட்டோரும் உணர்வின்றி பத்தியும் இன்றி பரனுண்மை இன்றி பித்து ஏறும் மூடர் பிராமணர்தாம் அன்றே. திருநெறியாகிய சித்த சித்தின்றி குருநெறியாலே குருபதம் சேர்ந்து கரும நியமாதி கைவிட்டு காணும் துரிய சமதியாம் தூய்மறையோர்க்கே. மறையோர் அவரே மறைவரானால் மறையோர் தம் வேத அந்த வாய்மையில் தூய்மை குறையோர்தன் மற்றுள்ள கோலாகலம் என்று அறிவோர் மறை தெரிந்த அந்தணராமே. அந்தண்மை பூண்ட அருமறை அந்தத்து சிந்தை செய் அந்தணர் சேரும் செழும் புவி நந்துதல் இல்லை நரபதி நன்றாகும் அந்தியும் சந்தியும் ஆகுதி பண்ணுமே.